Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். மீண்டும் ஒரு Word of Faith இந்த யூடியூப் சேனலுக்கூடாக உங்களோடு இடைப்படுவதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த வருடத்தின் கடைசி மாதத்திலே நாங்கள் நன்றி அறிதலுள்ள மாதம் என்று சொல்வோம். கடவுளுக்கு நன்றி செலுத்தும்படியான ஒரு மாதம். இந்த மாதத்தின் முதலாம் தேதியிலே நான் உங்களோடு கூட தேவனுடைய வார்த்தைகளோடு நான் இடைப்படும்படியாக வந்திருக்கிறேன். கடந்த நாட்களில் உண்மையாகவே நாங்கள் பார்க்கிறோம், இலங்கை தேசம் மிகவும் இக்கட்டான சூழ்நிலைகளுக்கும் சவால்களுக்கும் முகம் கொடுக்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் உண்டாயிருக்கிறது. புயல் காற்று, வெள்ளப்பெருக்கு, இப்படியாக அநேக காரியங்கள் இயற்கையினுடைய சீற்றங்களின் நிமித்தமாக இலங்கை தேசத்தில் எதிர்பாராத விதமான சில காரியங்களை ஜனங்கள் எதிர்நோக்குகிறார்கள். அநேகர் இந்த இடத்திலே உண்மையாகவே இதன் நிமித்தமாக மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. ஆகிலும் இந்த சூழ்நிலைகள் மத்தியிலும் நாங்கள் தேவனுக்கு மகிமை உண்டாகத்தக்கதாக நாங்கள் யாவரும் நிலை நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் தேவனுடைய கிருபை என்று சொல்லப்பட்ட வார்த்தையின் பிரகாரமாய் இன்றைக்கு தேவ செய்தியும் கொடுக்கும்படியாக நான் உங்கள் முன்பதாக இருக்கிறேன். நாங்கள் வேதத்தின் அடிப்படையிலே ஒரு சில வார்த்தைகளை நாங்கள் பார்ப்போம். மாற்கு புஸ்தகத்திலே முதலாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம் இவ்வண்ணமாக சொல்லுகிறது. காலம் நிறைவேறிற்று, தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்று, மனந்திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள் என்றார். நாங்கள் இந்த வார்த்தையிலே பார்க்கும் பொழுது காலம் நிறைவேறிற்று என்று சொல்லப்படுகிறது. தேவனுடைய ராஜ்யமும் சமீபமாய் இருக்கிறது என்று நாங்கள் மனம் திரும்ப வேண்டும், சுவிசேஷத்தை விசுவாசிக்க வேண்டும் என்று மாற்கு புஸ்தகம் முதலாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம் தெளிவாக சொல்லுகிறது. அதே பிரகாரமாக நாங்கள் இன்னும் ஒரு வார்த்தையை பார்ப்போமா இருந்தால் அப்போஸ்தலர்கள் பணிகள் பதினேழாவது அதிகாரம் முப்பதாவது வசனம் இவ்வண்ணமாக சொல்லுகிறது. அறியாமையுள்ள காலங்களை தேவன் காணாதவர் போலிருந்தார், இப்பொழுதோ மனம் திரும்ப வேண்டும் என்று எங்குமுள்ள மனுஷர் எல்லாருக்கும் கட்டளையிடுகிறார். நாங்கள் ஒரு காலத்திலே அறியாமையினால் இருந்தோம், ஆனால் இப்பொழுதோ நாங்கள் எல்லாவற்றையும் அறியக்கூடியவர்களாக, வேதத்தை குறித்தும் அறிவுள்ளவர்களாக நாங்கள் இருக்கிறோம். இதனால் எல்லாவற்றும் நாங்கள் அறிந்திருந்தும் நாங்கள் தேவனை பின்பற்றாமல் அல்லது தேவனுடைய வழிகளிலே நடக்காமல் அல்லது தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தத்தக்கதாக இந்த பூமியிலே ஜீவிக்காமல் எங்களுடைய மனம் போன போக்கிலே இந்த உலகத்தின் சிற்றின்பங்களோடு நாங்கள் இணைக்கப்பட்டு இந்த உலகத்தில் இருக்கும் அந்த சிறிய ஆசைகளுக்கு நாங்கள் இடம் கொடுத்து சுகபோகமான வாழ்க்கையை மட்டும் வாழ்ந்து நாங்கள் இப்படியாக ஒரு காலங்களை கடந்து செல்வது மிகவும் ஒரு ஆபத்தான சூழ்நிலைக்குள்ளே கொண்டு போய் விடுகிறது. நாங்கள் எதிர்பாராத நேரத்தில் உண்டாகிற இந்த இயற்கை அனர்த்தங்கள், எதிர்பாராத நேரத்தில் உண்டாகிறதான சவால்களை நாங்கள் எப்படி மேற்கொள்ள முடியும்? நாங்கள் தேவனோடு இருப்போமா இருந்தால் தேவன் எங்களோடு இருக்கிறார் என்பதை நாங்கள் காணக்கூடும். நாங்கள் தேவனை விசுவாசிக்காவிட்டால் எப்படி நாங்கள் அவருடைய மகிமையை நாங்கள் காண முடியும்? எனவே எந்த ஒரு சூழ்நிலை இருந்தாலும், எந்த ஒரு ஆபத்தான நிலைமை இருந்தாலும், எல்லாவற்றிலும் இருந்து எங்களை மீட்டு கொள்ளும்படி தேவன் சித்தமுள்ளவராக இருக்கிறார். எனவே நாங்கள் மனம் திரும்பி நாங்கள் தேவனிடத்திலே நாங்கள் ஜெபம் பண்ணும் பொழுது, அல்லது தேவனை விசுவாசிக்கும் பொழுது, அவருடைய வார்த்தைகளை விசுவாசிக்கும் பொழுது நாங்கள் சகலவற்றையும் முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாக இருக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, எங்களுடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கின்ற ஜெயமாக இருக்கிறது. இயேசு அந்த நடு ராத்திரியிலே அவர் அந்த புயல் காற்றிலே சிக்கிக் கொண்டிருந்த தமது சீஷருடைய கூக்குரலை கேட்டு அவர் அந்த கடலின் நடுவிலே நடந்து சென்று அவர் சொன்னார், இரையாதே அமைதலாயிரு என்று சொன்னார். அவ்வண்ணமாக இன்று நாங்கள் தேவனை விசுவாசித்து தேவனுடைய வழிகளில் நடக்கும் பொழுது நாங்களும் எங்களை எதிர்நோக்கி வருகிற சவால்களையும் எல்லா அபாயமான நிலைமைகளையும் பார்த்து கடிந்து கொண்டு அவைகளை அதட்டும் அதிகாரத்தை நாங்கள் பெற்றிருக்கிறோம். அவைகளை நிறுத்தும் அதிகாரத்தை நாங்கள் பெற்றிருக்கிறோம். எனவே இந்த நாளிலும் நாங்கள் மனம் திரும்புவோம். வேதத்திலே இன்னும் ஒரு வார்த்தையை நான் வாசிக்கின்றேன். ரெண்டு நாளாகமம் ஏழாவது அதிகாரம் பதினாலாவது வசனம் சொல்லுகிறது, என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால், அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் கேட்டு அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்துக்கு சேமத்தை கொடுப்பேன் என்று தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. அன்பார்ந்தவர்கள், இந்த இலங்கை தேசம் ஆசீர்வதிக்கப்பட்டு சமாதானமாய் சந்தோஷமாய் சுபீட்சமாய் சுகவாழ்வோடு இருக்க வேண்டும் என்றால் அதற்கு நானும் நீங்களும் தேவனண்டையிலே திரும்ப வேண்டும். எங்களுடைய பொல்லாத வழிகளை விட்டுவிட வேண்டும். இந்த உலகத்தின் காரியங்களிலிருந்து நாங்கள் விடுதலை பெற வேண்டும். இந்த உலகத்தில் இருக்கும் சுகபோகமான சிற்றின்பங்களை விட்டு நாங்கள் தேவனுடைய வார்த்தையின் பிரகாரமாய் அவரிடத்திலே திரும்பி இந்த தேசத்துக்காக நாங்கள் மத்தியஸ்தம் பண்ணும் பொழுது தேவன் இந்த தேசத்தை ஆசீர்வதிக்க சித்தமுள்ளவராக இருக்கிறார். இலங்கை தேசம் என் நிமித்தமாகவும் உங்கள் நிமித்தமாகவும் நிச்சயமாக ஆசீர்வதிக்கப்படும். இந்த தேசம் மீண்டும் எழுந்து பிரகாசிக்கும். இந்த தேசத்தின் மக்கள் சுகமாய் வாழ்வார்கள், ஜெயமாய் வாழ்வார்கள். எங்கள் தேசத்திலே இதோ நாங்கள் என்றென்றைக்கும் சமாதானமாய் சந்தோஷமாய் இருக்கும்படி தேவன் பிரியமாய் இருக்கிறார். எனவே நான் உங்களுக்காகவும் எங்களுடைய தேசத்துக்காகவும் நான் ஜெபிக்க போகிறேன். அன்பான பரலோக பிதாவே, இந்த நல்ல காலை பொழுதிலும் இந்த நல்ல நாளிலும் இந்த டிசம்பர் மாதத்திலே முதலாம் தேதியிலே ஆண்டவரே, இந்த இந்த வருடம் முழுவதிலும் நீர் எங்களை கண்ணின் மணியை போல காத்தபடியினாலே உமக்கு நன்றி சொல்லுகிறோம். அது மட்டுமல்ல, கடந்து வந்த எல்லா பாதைகளிலும் நீர் எங்களோடு கூட பயணித்து எல்லா சவால்களிலும் நீர் எங்களுக்கு கொடுத்த ஜெயத்துக்காக உமக்கு நன்றி. உம்மை விசுவாசிக்கிற எங்களுக்கு உமது மகிமை நீர் வெளிப்படுத்தியதுக்காக நன்றி. இந்த நாளிலும் ஆண்டவரே, நாங்கள் ஒருமனப்பட்டு நாங்கள் இந்த நேரத்திலே உம்மண்டையிலே திரும்பி எங்கள் தேசத்துக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அன்பார்ந்த தகப்பனே, இந்த தேசத்தை நீர் ஆசீர்வதிக்க வேண்டும். இந்த தேசத்திலே இழந்த எல்லா இழப்புகளுக்கு ஈடாக ஆண்டவரே நீர் ஆயிரம் மடங்கான நன்மைகளை இந்த தேசத்திலே கட்டளையிடுவீராக. ஆண்டவர், இந்த தேசமானது வாழ்ந்து சுகமாயிருக்கும்படி இந்த தேசத்தின் மக்கள் மறுபடியும் சந்தோஷமாய் சமாதானமாய் சுபீட்சமாய் ஆண்டவரே உமது வார்த்தைகளின்படி ஜீவிக்க நீர் கிருபைகளை பெருக செய்தருள்வீராக. இந்த தேசத்தின் மக்கள் தங்களுடைய பொல்லாத வழிகளை விட்டு விலகி தேவனுடைய வார்த்தையிலே சத்தியத்தின்படி அவருடைய வழிகளிலே நடக்க தேவ கிருபை தயவுகள் பெருகும்படியாக நான் செபிக்கிறேன். பரிசுத்த ஆவியானவர் தாமே வழி நடத்தி செல்வீராக. ஒவ்வொரு சபைகளையும் ஆசீர்வதிக்கிறேன். இந்த தேசத்துக்காக திறப்பின் வாசலிலே நின்று விசுவாசத்தோடு செபிக்கும்படியாக தங்களை தாழ்த்தி மனம் திரும்பி இந்த தேசத்தின் நிமித்தமாய் எழுந்திருக்கும்படியாக ஒவ்வொருவர் மீதும் உம்முடைய வல்லமை நீர் ஊற்றுவீராக. இதோ இலங்கை தேசம் முழுவதும் ஆசீர்வதிக்கப்படுவதாக. இலங்கை தேசத்தின் அரசாங்கத்தை நாங்கள் ஆசீர்வதிக்கின்றோம், ஜனாதிபதியை ஆசீர்வதிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாளிலும் ஆண்டவரே இந்த தேசத்தை ஆளுகிற ஒவ்வொரு தலைவர்களையும் நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம், ஒவ்வொரு அதிகாரிகளையும் ஆசீர்வதிக்கிறோம். ஆண்டவரே, இந்த தேசத்துக்கு விரோதமாக எந்த ஆயுதங்களும் வாய்க்காதே போகட்டும். ஆண்டவரே, எல்லா துதியும் கனமும் மகிமையும் உங்கள் ஒருவருக்கே செலுத்தி உம்முடைய குமாரனும் எங்கள் கர்த்தரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் ஜீவனுள்ள நாமத்திலே ஜெபத்துக்குரிய பதிலை பெற்றுக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். மீண்டும் ஒரு Word of Faith இந்த யூடியூப் சேனலுக்கூடாக நான் உங்களோடு கூட இடைப்பட்டு கொள்ளும் வரை உங்களுக்காக எப்பொழுதும் தேவனிடத்திலே மத்தியஸ்தம் பண்ணுகிற உங்கள் அன்பு winstonFernando.